கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAH வுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAH வுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் ALLAH வுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். ALLAH வுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAH வுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAH வுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAH வுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAH வுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்கள் கொடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை தொடங்கி ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த ஷஹாதத் வரைக்குமான இந்த வரலாற்று தொடர் நிகழ்ச்சியை நம்ம வந்து நாற்பத்தி ஏழாவது கிளாஸில் நம்ம இன்றைக்கி இருக்கோம். இது வரைக்கும் நாற்பத்தாறு கிளாஸ் பார்த்துருக்கோம். கடந்த பகுதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த தேர்வு வரைக்குமான அந்த நிகழ்வுகளை பார்த்தோம். இந்த பகுதியில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த மரணத்திற்கான உண்மையான காரணங்கள், அவருக்கு பின்னாடி இருந்த அந்த அதிருப்தி, அன்றைய ஏற்பட்ட அந்த குழப்பம், அதனுடைய உண்மையான காரணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு முக்கியமான ஒரு கட்டம். இங்கேருந்தே நம்ம வந்து கரெக்டாக ஸ்டடி பண்ணால் தான் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தியாகம் வந்து நமக்கு வந்து புரியும். இல்லை அப்படின்னா வரலாற்றில் எத்தனையோ சஹாபாக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. quran ஓத கற்றுக் கொடுக்குறதுக்கு எழுபது பேர் கூட்டிகிட்டு போய் கொல்லப்பட்டாங்க. அது ஒரு தியாகம் தான். பத்ரில் தியாகம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. இதில் ஒரு மனிதர் கொல்லப்படுறது, ஒரு எழுபத்தி ரெண்டு பேர் கொல்லப்படுறது ஒரு பெரிய இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் தாக்கம் கிடையாது. ஆனால் இதற்கு ஏன் நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறோம் அப்படின்னா, அதுக்கு பின்னாடி அந்த அளவுக்கு ஹிக்மத் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மிஷன் இருந்தது. அந்த மிஷனை வந்து எப்படி ரசூல்லா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி காமிச்சாங்க, அந்த கிலாஃபத்து எப்படி படிப்படியாக மன்னராட்சியாக மாறியது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மன்னராட்சிக்கும் கிலாஃபத்துக்கும் ஒரு சாதாரண ஒரு காமன் முஸ்லீம்னால டிஃப்ரெண்ட்டே சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் quran வந்து அரசியல் பேசுதா இல்லையான்னு கூட தெரியாது. அப்போ இந்த படிப்படியான இந்த வீழ்ச்சிக்கு காரணமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த சம்பவத்திலிருந்து, கர்பலா இந்த மாதிரியான சம்பவத்திலிருந்து சரியான படிப்படி நம்ம எடுக்காத காரணம் தான். அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த மரணம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, குழப்பத்துடைய நுழைவாயில் அது. ஏன்னா அந்த குழப்பங்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மத்தியில் யார் இருந்தாங்க? உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தாங்க. அந்த கதவு உடைக்கப்பட்டது. அதற்கப்புறம் அந்த கதவு வந்து என்ன ஆயிடுச்சு? பர்மனெண்ட்டாக இஸ்லாமிய சமுதாயம் மேலே குழப்பங்கள் சாட்டி விடப்பட்டுச்சு. அந்த குழப்பம் இன்னி வரைக்கும் சொல்யூஷனுக்கே போகல. அப்போ அந்த சொல்யூஷன் என்னைக்கு ஏற்படுதோ அதுதான் இந்த பூமியுடைய கடைசி அந்த நிகழ்வு. அதான் சொல்கிறேன், இன்னும் சொல்ல போனால் எந்த மிஷன் வந்து ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து எடுத்தாங்களோ அது வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. அது என்னைக்கு கம்ப்ளீட் ஆகுதோ அதுக்கப்புறம் இந்த உலகமே அழிக்கப்பட்டுரும். அப்போ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு ஹிக்மத் நிறைந்தது தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வாழ்க்கை. இப்போ அவங்களுடைய அந்த ஷஹாதத்துக்கு உண்டான காரணம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த வாழ்க்கையிலிருந்தே நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா சில உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த கொலைக்கான உண்மையான காரணம் வேற, இன்னைக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற பரவலான காரணம் வந்து வேற. இப்போ நாம இன்னைக்கு பா நாம பார்க்க போகிறது, நாம எடுத்து காட்டுறது எல்லாமே ஹதீஸ்கள் வழியாக காட்டக்கூடியது. இங்கே அதான் சொல்கிறேன் இல்லைங்க, வரலாற்று நூல் ஒரு காரணத்தை சொல்லுது, ஹதீஸ்கள் ஒரு காரணத்தை சொல்லுது. ஒரு muslim வரலாற்று நூலை எடுக்கணுமா ஹதீஸ் எடுக்கணுமா? ஹதீஸை தான் எடுக்கணும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒருமித்த கருத்தில் எதை எடுக்கிறாங்க? வரலாற்று எடுக்கிறாங்க, ஹதீஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹதீஸ்களுடைய அந்த சீக்வன்ஸ் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா சில கொலைகளுக்கு யார் கொலையாளிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சில கொலைகளுக்கு. ஆனால் சில கொலைகளுக்கு மோட்டிவ் தான் இம்பார்ட்டன்ட். யார் கொலை பண்ணாங்கிறது மேட்டரே கிடையாது, அந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொலைக்கான காரணம் தான் முக்கியம். யார் கொலையாளிங்கிறது ரெண்டாம் பட்சம் தான். அதே மாதிரி தான் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையதும். அவங்களுக்கும் கொலையாளி யாருங்கிறது பிரச்சனை கிடையாது. யசீது கொன்னானா இல்லையா, அவன் வந்து குடிகாரனா இல்லையா, அவன் கேரக்டர் அது மேட்டர் இல்லை. ஏன் அந்த கொலை நிகழ்த்தப்பட்டதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கொலையை வச்சு இன்னைக்கு சமுதாயத்தில் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொலையாளியை பின்னாடி தான் போயிட்டு இருக்காங்க. இந்த கொலையாளியை வந்து தண்டிக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத விட இன்னொரு முக்கியமான காரணம் இருந்துச்சு, அதைத்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரி பண்ண பார்த்தாங்க. அப்போ அந்த காரணம் என்ன அப்படிங்கும்போது நம்ம ஹதீஸ்களை பார்க்கும்போது தான் அது நமக்கு வந்து புரியும். பரவலான அந்த நம்ம அறிஞ்சு வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் அப்துல்லா இப்னு சபான்னு ஒருத்தன் தான், அவன் போய் பொய் பொய்யா உஸ்மான் ரலியல்லாஹு பற்றி இல்லாத போல அதெல்லாம் சொல்லி ஊர் ஊரா போய் விட்டு கட்டி உஸ்மான் ரலியல்லாஹு மேல வெறுப்பு உண்டாக்குனான். இப்போ இதை என்ன பண்ணாங்க முஸ்லீம்கள் நம்புனாங்க. யார் நம்புனா? சஹாபாக்கள் உட்பட நம்புனாங்க அப்படிங்கிற ஒரு பொய் சொல்லப்படும். இந்த சம்பவம் பொறுத்த வரைக்கும் முற்றிலும் பொய்யானது. இதற்கு ஒரு அடிப்படையே கிடையாது, இதுக்கு எந்த ஒரு ஹதீஸ் சான்றுமே கிடையாது. வரலாற்றில் மட்டும்தான் இது வந்து எழுதப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னொரு பொய் என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளர்ச்சியாளர்கள் என்ன பண்ணாங்க, அங்கங்கே இருந்தாங்க, எகிப்தில் இருந்தாங்க, கூஃபால இருந்தாங்க, பஸ்ரால இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் மதீனாக்குள்ள என்ட்ரி கொடுத்துட்டாங்க. எப்படி? மதீனா வெளியவே இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் சஹாபாக்கள்லாம் ஹஜ்ஜுக்கு போயிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மதீனாக்குள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. என்ட்ரி கொடுத்து என்ன பண்ணிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதுன்னு சொல்றாங்க. இதுல என்னன்னா பாதி உண்மை பாதி பொய். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் அவங்க என்ட்ரி கொடுக்கல. ஆல்ரெடி அவங்க ஒரு நீண்ட காலகட்டம் மதீனாவில் முகாமிட்டு தான் இருந்தாங்க. குழப்ப யாரு கல அந்த கலகக்காரர்கள் அந்த திடீர்னு உள்ள வந்து, ஆனால் கொலை நடக்கும்போது சஹாபாக்கள் பெரியவங்க யாருமே எங்க இல்லை, மதீனால இல்லை. ஹஜ்ஜுடைய காலகட்டத்தில் தான் கொலை நடக்குது. ஆனால் அதற்கு முன்னாடியே கலகக்காரர்கள் எல்லாருமே இங்கே கூடியிருந்தாங்க. முஸ்னத் அகமது சலஃபி இருக்காங்க இல்லையா, சலஃபிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வெளியீடு ஒன்று இருக்கு உருதுல. அப்போ அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த கொலைக்கு வந்து ஒரு பத்து காரணம் வந்து அவங்களே பட்டியல் போடுறாங்க. இல்லை வேடிக்கை என்னன்னா அந்த பத்துல ஒன்று கூட சபாங்கிறது இல்லை, அப்துல்லா இப்னு சபா இல்லை.
அந்த பத்து காரணம் அவங்க பட்டியல் போடுறாங்க. இன்ஷால்லா அது அவங்களுடைய அந்த அடுத்த இன்னைக்கு கிடையாது, அடுத்த கிளாஸ்ல உஸ்மான் ரலியல்லாஹுடைய மரணத்தை சார்ந்து விஷயங்கள் பார்க்க போறோம். அப்போ அந்த காரணங்கள்லாம் பட்டியல் விடுறோம். அப்போ அந்த பத்து காரணம் யார் பட்டியல் போடுறா? சலஃபி மக்தபை சார்ந்தவர்கள் பட்டி அவங்க வெளியிடக்கூடிய புத்தகங்கள்லேயே பத்து காரணங்கள் வெளியிடுறாங்க. அதுல ஒரு காரணம் கூட யாரும் இல்லை, அப்துல்லா இப்னு சபா கிடையாது. ஏன் இது வந்து பயான்ல பார்த்தீங்கன்னா எதை சொல்றாங்க? அந்த பத்து காரணத்தையும் சொல்றது இல்லை, வெறும் அப்துல்லா இப்னு சபா தான் சொல்றது. ஏன்னா ஹதீஸ் கிதாப்ல அப்துல்லா இப்னு சபான்னு சொல்ல முடியாது. ஏன்னா கூடவே ஹதீஸையும் காட்டணும். மொட்டையா கிதாப்ல எழுத முடியாது. மொட்டையா வந்து அப்துல்லா இப்னு சபா தான் காரணம் அப்படின்னு எழுத முடியுமா? முஸ்னதா முதல்ல எழுத முடியுமா? அதுக்கு ஒரு நாலு ஹதீஸையாவது போட்டு அந்த ஹதீஸுக்கு ஒரு அடிக்குறிப்பு கொடுத்து தான் எழுத முடியும். ஆனா அங்க ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. பயான்கள் எல்லாம் என்னத்தை பேசுறாங்க? அவங்க வேற ஒரு விஷயத்தை பேசுறாங்க. அதுதான் சொல்றோம், மாற்றமா இங்க நடக்குது. இங்க சில விஷயங்கள் திட்டமிட்டு மறைக்கப்படுது, சில விஷயங்கள் வேண்டுமென்றே பரப்பப்படுது. இந்த ஷியா சுன்னி கான்ஃபிளிக்ட் ஒரு பிரச்சனை தான். ஆனா எந்த அளவுக்கு அது பூதாகரமாக்கப்படுதுன்னா அதற்கு பின்னாடி இந்த சமுதாயமே வந்து ஒரு டைவர்ஷன்ல போய், அதாவது ஒரு திசை திருப்புறதுக்காக பிரச்சனை வந்து கிளப்பிவிடப்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்ஷால்லா நம்ம ஒரு ரிவர்ஸ்ல இருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா உஸ்மான் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை ஆட்சியில் என்ன நடந்துச்சு, அவர் என்னென்ன பண்ணாருங்கிறது இன்ஷால்லா பின்னாடி சொல்லுவோம். முதல்ல ஒரு ஹதீஸை பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம சொல்ற விஷயத்துக்கு கொஞ்சம் வெயிட் கிடைக்கும். அது இந்த ஒரு ஹதீஸை பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்ததுங்கிற ஃபேக்ட் புரிஞ்சிடும். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் முற்றுகையில் இருக்காங்க. அவங்களுடைய வீடு வந்து முற்றுகை இருக்கு. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, கூரையிலிருந்து எந்திரிச்சு வீட்டு கதவு வெளியே வர முடியாது, கூரையிலிருந்து எட்டி பார்த்துட்டு முற்றுகையிட்டுங்கிறவங்க எல்லாரும் இந்த கலவரக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்து சலாம் சொல்றாங்க. சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்துட்டு சொல்றாங்க. ஆனா யாருமே பதில் சொல்லல. மூணு வாட்டி சலாம் சொல்றாங்க, பதிலே வரல. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு கேட்குறாங்க, உங்க கூட்டத்தில் தல்ஹா இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. இங்க வெளியே இருக்கிற இந்த கூட்டத்தில் தல்ஹா இருக்காரா? தல்ஹா யாரு? அஸ்வத்துல் முபஷரா, பத்து சொர்க்கவாசிகள்ல ஒருத்தர். அப்போ அவங்க இருக்காரான்னு கேட்க தல்ஹா இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஆமா நான் இருக்கிறேன்னு பதில் சொல்றேன். நான் இருக்கிறேன்னு உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு சம்பவம் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. தல்ஹா நீ இருக்கிற, நான் மூணு வாட்டி சலாம் சொல்றேன் பதில் காணோம். அவர் சொல்லி சொல்றேன், நான் சலாம் சொல்றேன், கூட்டத்தில் நீங்க இருந்தும் எனக்கு பதில் ஏன் தர மாட்டேங்கிறீங்க? அப்போ அந்த சுச்சுவேஷன் எப்படிப்பட்டது இருந்ததுங்கிறது புரிஞ்சுக்கிறது சொல்றேன். அப்போ அப்துல்லா இப்னு சபா வந்து தல்ஹா ரலியல்லாஹு பிரெயின் வாஷ் பண்ணிட்டானா? சஹாபாக்கள் என்ன எடுப்பார் கைப்பிள்ளையா? ரசூல்லா வந்தா ரசூல்லா பின்னாடி, அப்துல்லா இப்னு சபா வந்தா அப்துல்லா சபா சபா பின்னாடி. ஒரு காமன் சென்ஸே கிடையாது அவங்களுக்குன்னு. யார் எதை பேசினாலும் மண்டையில ஏற்றிக்கிட்டு அதை உள்வாங்கிக்கிட்டு அதன்படி செயல்படக்கூடியவங்களா? அப்போ தல்ஹா ரலியல்லாஹு அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு தான் ALLAH சொர்க்கவாசிங்கிற சர்டிஃபிகேட் கொடுத்துட்டானா? பக்குவமே இல்லாத அப்துல்லா இப்னு சபாவுடைய பேச்சில் விழுந்து விடுற ஒருத்தரை பார்த்து ALLAH பத்து சொர்க்கவாசிகள் ஒருத்தர்னு சொல்லிட்டானா? அப்போ இது உண்மையான ஹதீஸ். அதில் வந்து அவங்க சொல்றாங்க, ஆமா நான் இருந்தேன், இது எவ்வளவு வேதனையான செயல் என்று யார் சொல்றா? உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க. தல்ஹா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் பதில் கொடுத்தேன், நான் பதில் கொடுத்துட்டேன் அப்படின்றாங்க. அப்போ திருப்பி அவர் சும்மா விழல. யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு பதில் இல்லை, பதில்லாம் இப்படிலாம் தரக்கூடாது, நான் சொன்ன சலாம் உனக்கு காதில் வந்துச்சு இல்லைங்கிறேன். அப்போ நீ சொன்ன பதில் எனக்கு காதில் விழுவணுன்றேன். இப்போ பதில் வந்து இந்த மாதிரி இருக்கணுங்கிறேன். அப்போ இதுவும் இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா முஸ்னத் அஹமதுல ஆயிரத்தி நானூற்றி ரெண்டாவது ஹதீஸ், islam த்ரீ சிக்ஸ்டிங்கிற ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு சனதும் செக் பண்ணி பாருங்க, சரியான ஹதீஸ். அப்போ அந்த சுச்சுவேஷன் எப்படிப்பட்டது என்பது புரிஞ்சுங்க. அப்போ காரணம் வேற. உண்மையிலேயே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மீது ஒரு அதிருப்தி இருந்தது. யாருக்கு இருந்தது? பெரிய சஹாபாக்களுக்கே இருந்தது. இது வந்து அப்துல்லா இப்னு சபானால் ஏற்படுத்தப்பட்டதல்ல.
ஏன் அப்படின்னா அது இல்லைன்னா வேற என்ன காரணம்னு வரும். அந்த காரணம் தான் பிரச்சனையே. அந்த காரணம் தான் இன்னைக்கு பிரச்சனை. அது வந்து ஓப்பன் பண்ணி விட்டா, அந்த காரணம் வெளிப்பட்டா அந்த காரணம் வெளிப்பட்டா நிறைய பேருடைய லாபங்கள் வந்து அடிபட்டுரும். அதற்கு பின்னாடி தான் இப்போ எல்லாரும் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ அந்த காரணத்தை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டோம்னா எல்லாமே கிளியர் ஆயிடும், எதற்காக நடந்தது. அதுக்கப்புறம் தான் யார் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏன் வந்து ஷஹீதானாங்கிறதும் புரிஞ்சிடும். இப்போ இஸ்லாத்துடைய மிக முக்கியமான அந்த ரகசியங்களும் அந்த காரணத்துக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிருக்கு. அப்போ அந்த காரணம் வந்து தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம இன்னொரு ஹதீஸும் பாருங்க, எந்த அளவுக்கு அவங்க முற்றுகை இருந்துச்சுங்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு இந்த முற்றுகை காலகட்டத்தில் எந்திரிச்சு கேட்குறாங்க, ஏப்பா இந்த மஸ்ஜிது நபவியில் நீங்கள் இருக்கிறீங்களே, இந்த மஸ்ஜிது நபவிக்கு இடம் பத்தாக்குறை ஒரு ஒரு காலத்தில் ஏற்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பள்ளிவாசல் பத்தாம் போச்சு. அப்போ ரசூலா என்கிட்ட கேட்டாங்க, இந்த இடம் யாராவது வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு சொர்க்கத்தில் நான் வந்து உறுதி, சொர்க்கத்தை நான் வாங்கி கொடுக்குறேன்றாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, தனி நபராக ஒரு தன்னுடைய பணத்திலிருந்து அந்த பள்ளிவாசலுக்கு இடம் வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இன்று அந்த பள்ளிவாசலில் இரண்டு ரக்கா தொலை கூட எனக்கு அனுமதி தர மறுக்கிறீங்க, நான் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்த அது சொர்க்கம் இதுக்கு பதிலாக நான் வாங்கியிருக்கேன், அந்த பள்ளிவாசலில் என்ன உள்ள விட மாட்டேங்கிறீங்க, ரெண்டு ரக்கா தொலை விட மாட்டேங்க. அப்போ அப்துல்லா இப்னு சபா அவ்வளோ பெரிய சூப்பர் பர்சனாலிட்டிங்கிறாங்க. இப்போ எந்த அளவுக்கு மண்டை கழுவி வச்சிருந்தாங்க. அப்போ அது சொல்கிறாங்க, முஸ்லீம்கள் இந்த மாதிரி குடி தண்ணி இல்லாமல் இருந்தீங்க, தண்ணி இல்லாமல் இருந்தீங்க. அப்போ வந்து ஒரு கிணறு ஒரு பிரச்சனை வருது, யூதர்களுடைய அந்த ஒரு கிணறு இருக்குது, அது முஸ்லீம்களுக்கு தண்ணி எடுக்க விட மாட்டேங்கிறான். அப்போ அந்த கிணறு வாங்கி யாராவது அன்பளிப்பு செய்யுங்க அப்படின்னு ரசூலா சொன்னாங்க. அந்த நேரத்தில் அதை நான் தான் வாங்கி கொடுத்தேன், இன்னைக்கு அதிலிருந்து ஒரு டம்ளர் தண்ணி எனக்கு தர மாட்டேங்கிறீங்கிறாங்க. அப்போ சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தது. இதுவும் சரியான ஹதீஸ் தான். முஸ்னத் அஹமதுல ஐநூற்றி ஐம்பத்தஞ்சாவது ஹதீஸ், islam த்ரீ சிக்ஸ்டி ஆப்பில் பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, திர்மிதியில் மூவாயிரத்தி எழுநூற்றி மூணு. சனது வந்து நீங்களே செக் பண்ணி பாருங்க. இன்னொரு ஹதீஸும் பாருங்க, புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ். உபைதுல்லா இப்னு அதி கூறுகிறார், நான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முற்றுகையிட்டிருந்த போது நான் அவர்களிடம் சென்று, அவங்க வீட்டுக்கு போறாங்க, முற்றுகையிட்டிருக்காங்க, அந்த நிலையில் வீட்டுக்கு போறாங்க. நீங்கள் மக்களுக்கு தொழுகை நடத்துகிற இமாமாக இருக்கிறீர்கள், தொழுகை நடத்துறது நீங்கள் தான் இமாமு, உங்கள் மீது சோதனை ஏற்பட்டிருப்பதை நாங்கள் காண்கிறோம். இந்நிலையில் எங்களுக்கு குழப்பம் விளைவிக்கிறவர் இமாமாக நின்று தொழுகை நடத்துகிறார், அதனால் நாங்கள் மனவேதனை அடைகிறோம். இது சொல்லிட்டோன்னே அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொல்றாங்க, அதற்கு தொழுகை மக்கள் செய்கிற செயல்களில் மிக சிறந்த செயலாகும். தொழுகையில் வந்து இருக்கிறதே மக்கள் செய்கிற செயலில் சிறந்த செயல். அதை அழகான முறையில் செய்யும் போது நீயும் அவர்களோடு சேர்ந்து தொழு, அவர்கள் அதில் தவறு இழைக்கின்ற போது அந்த தவறுகளையும் விட்டு நீ ஒதுங்கிக்கொள் என உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார். இது வந்து புகாரில் அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சாவது ஹதீஸ். இப்போ இதில் கவனிக்க வேண்டிய சில பாயிண்ட் பாருங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இஸ்லாமிய கலீஃபா, அதை ஒரு கூட்டம் வந்து முற்றுகிட்டு இருக்கு. அதுவும் வந்து எங்கள் தொழுகை யார் நடத்துறான், அந்த கூட்டத்துக்கு யார் லீட் பண்றானோ அந்த கூட்டத்தால் தான் நடத்துறான். அப்போ யார் யார் ஊர்ல இருக்கா, அலி ரலியல்லாஹு இருக்காங்க, தல்ஹா ரலியல்லாஹு இருக்காங்க, ஜுபைர் ரலியல்லாஹு இருக்காங்க, சாத் பின் அபி வக்காஸ் இருக்காங்க, ஹசன் ஹுசைன் அம்மாரு, இவங்க எல்லாம் இருக்காங்க. ஏன் உதவல, ஏன் ஹெல்ப் பண்ணல? சரி, உஸ்மான் ரலியல்லாஹு தொழுகை நடத்தலன்னா ஆல்டர்னேட்டிவ் இவங்க நின்று நடத்திருக்கலாம்ல.
அப்போ சுச்சுவேஷன் என்னவோ வேற இருக்குங்கிறது புரியுதா இல்லையா? அப்போ அந்த சுச்சுவேஷன் வேற. அப்போ ஏன் இதெல்லாம் பண்ணல? அப்போ அந்த நேரத்தில் நடந்த நிகழ்வே வேற. அதுக்கு தான் வந்து சகோதரர் ஒருத்தர் பயானில் பேசுவார். அவர் பேசுகிறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சஹாபாக்கள் வீரம் இல்லாமல் போயிடுச்சு, பத்ரில் இருந்த அந்த வீரம் எங்கே, உஹதில் இருந்த வீரம் எங்கேங்கிற. சஹாபாக்களுடைய இந்த ரியாக்ஷனுக்கு ஹிக்மத் இருக்கு, காரணம் இருக்கு. ஏன் இந்த மாதிரி அவங்க நடந்துக்கிட்டாங்க, அது காரணம் இருக்கு, சும்மா கிடையாது. வீரம் இல்லாமலாம் போல. அதுக்கப்புறம் தான் பெரிய போர்கள்லாம் நடந்துச்சு. ஜமல் சுஃபின்னு நெஹ்வான்லாம் எங்கே நடந்துச்சு? வீரம்னா என்ன, நாங்கள் கிளாஸ் எடுத்தாங்க, அதெல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டாங்க. சஹாபாக்கள் வீரம்லாம் வந்து ஒன்றும் அவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் மழுங்கி போல, இன்னும் வந்து அவங்க வந்து தைரியம் இல்லைந்தெல்லாம் போல. அது சொல்றாரு, பட்டியல் போட்டு அப்படியே அழகழகாக சொல்றாரு, பேர் வேண்டாம், எதுக்கு தேவையில்லாம ஃபித்னா. அவர் சொல்றாரு, வீரம் எங்கே போச்சு, பத்ர் என்னாச்சு, உஹது என்னாச்சு, அபுஜாயில எதிர்த்தது எங்க, உஸ்மா இவர் யாரு, அபு சுஃபியான் எதிர்த்தது எங்கெல்லாம் கேட்குறாரு. அதெல்லாம் கிடையாது, அது விஷயமே வேற. ஸோ இது ஒரு அடிப்படை புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை நம்ம காரணம் போடுவோம், பின்னாடி அதுக்குண்டான காரணத்தை நம்ம வந்து பட்டியல் போடுவோம். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சத்தியத்தில் இருந்தார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த நாளை நாம் என்ன பண்ண முடியாது, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை எக்காரணத்தை கொண்டும் விமர்சனம் பண்ணக்கூடாது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை விமர்சனம் பண்ணால் அதுக்கு பேர் என்ன, வழிகேடு. ஏன் அப்படின்னா ரசூல்லா சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, அவங்க சத்தியத்தில் இருந்தாங்கன்ட்டு. இப்போ அதில் வந்து சில நுணுக்கமான விஷயங்கள் மட்டும்தான், அதை நம்ம பின்னாடி அது பட்டியல் போகும்போது பார்த்துக்கலாம். அது எந்த ஹதீஸ்லன்னு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, விரைவில் தோன்றவிருக்கும் குழப்பங்கள் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கூறிக்கொண்டிருந்தார்கள். அப்போது போர்வை போர்த்தியபடி ஒருவர் கடக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து, அந்நாளில் இந்த மனிதர் நேர்வழியில் இருப்பார் என்று கூறினார்கள். நான் பின்னால் சென்று அந்த மனிதரை பார்த்தேன், அவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பிறகு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவர் உஸ்மான் அப்படின்னு சொல்றார். சொன்னதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா இவர் தான் ஹக்கில் இருப்பார் அன்னைக்குங்கிற. அப்போ அந்த ஷஹாதத்துடைய நாளாக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி இருந்த அந்த ஃபித்னாவுடைய அந்த காலகட்டமாக இருக்கட்டும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பக்கம் என்ன இருந்தது, சத்தியம் இருந்தது. அவர் அசத்தியத்தில் கிடையாது. இந்த அதிருப்திக்கு காரணம் வேற, ஆனாலும் அது வந்து வழிகேடு கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். திருமிதியில் இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி நாலாவது ஹதீஸாகவும் மூவாயிரத்தி எழுநூத்தி பதினோராவது ஹதீஸாகவும் இருக்கு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு அடிப்படையான விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், அவர் ஹலீஃபா ராஷித், அவர் அவர் ஹலீஃபா ராஷித், குலஃபாய் ராஷிதின் நாலு பேர்ல அவரும் ஒருத்தர். அவருடைய சுன்னத்களும் மார்க்கத்தில் எந்த அளவுக்கு அடிப்படையானது, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய சுன்னத் எப்படியோ, உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய சுன்னத் எப்படியோ, அலி ரலியல்லாஹு அவர்களுடைய சுன்னத் எப்படியோ, அதே அளவுக்கு இவர்களுடைய சுன்னத்தும் வந்து வெயிட்டானது. அதில் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், வெயிட்டானதுன்னா அப்போ இவர் செஞ்சதெல்லாம் சரின்னு எடுத்துக்க முடியாது. அது நாலு பேருக்குமே பொதுவாக ரூல் இருக்கு. சுன்னத்துனா என்னன்னா, ஹலீஃபா செஞ்சிருக்கணும், அதை மற்ற சஹாபாக்கள் அப்ஜெக்ஷன் பண்ணாமல் இருக்கணும். புரியுதா இல்லையா? இந்த டிஃபரெண்ட் புரிஞ்சுங்க. இல்லை இதை வச்சு ஃபித்னா பண்ணிடுவாங்க, அப்போ அவர் செஞ்சது கரெக்டு தானே, அப்போ எல்லாமே நீங்கள் வக்காலத்து வாங்கணும்ட்டு. அதான் சொல்றேன், நம்மளால எதை பண்ணாலும் வச்சா கூடயுமே எடுத்தா முட்டை. ஒரு ஆளை எடுத்தா முற்றிலும் எடுத்துக்குவான், இல்லைன்னா முற்றிலும் வெட்டி வச்சிருவான். அது சரி தவறுங்கிற அந்த பிரிச்சு, அதாவது ஃபுர்கானை பயன்படுத்துறதே கிடையாது. ஒவ்வொரு ஆளுக்கும் ஃபுர்கானை பயன்படுத்தலாம். அப்போ அந்த மாதிரியே வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ இதை வந்து புரிஞ்சுக்கணும். அடிப்படையான விஷயம், உஸ்மான் ரலியல்லாஹு செஞ்சிருந்தாலும் சரி, யாருக்கு எந்த ஹலீஃபா ராஷித் செஞ்சிருந்தாலும் சரி, இந்த எல்லா சஹாபாக்களும் என்ன பண்ணிருக்கணும், அங்கீகாரம் அதை கொடுத்துருக்கணும். இவரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு கூடுதல் சொல்றேன், இவர் மன்னர் கிடையாது, இவர் கலீஃபா தான். அதே மாதிரி இவரை வந்து உமையாக்களின் ஆட்சின்னு சொல்லியும் சொல்லக்கூடாது. ஏன், இவர் பனு உமையாவை சார்ந்தவராக இருந்தாலும் இவரை வந்து இஸ்லாமிய ஆட்சி தான் இது. இது அங்கீகாரம் பெற்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் அலா மின்ஹாஜுன் நுபுவா இருக்குல்ல, நபித்துவத்தின் அடிப்படையை கொண்ட கிலாஃபத்து, அந்த ஆட்சி தான் இது. இது பனு உமையாக்களுடைய ஆட்சி கிடையாது. யாருமே இது வரைக்கும் வரலாற்றுல இவரை பார்த்து பனு உமையா அப்படின்னு சொல்லி சொன்னது கிடையாது. இந்த இனத்தோட ஆட்சியாக இவரை வந்து யாருமே கவுண்ட் பண்ணது கிடையாது. இவர் எடுத்த நிர்வாக முடிவுகளுக்கு ஷரியத்தில் என்ன இருந்துச்சு, இவர் எடுத்த முடிவுகள் மக்கள் மத்தியில் அதிருப்தி இருந்துச்சு. ஆனாலும் அந்த நிர்வாக முடிவுகளுக்கு ஷரியத்தில் இடம் இருந்துச்சு. இவர் வந்து ஷரியத்தை மீறிட்டாருன்னு சொல்றதும் என்ன ஆயிரும், தவறா போயிடும். ஷரியத்தையும் வந்து இவர் என்ன பண்ணல, வயலேட் பண்ணல. அதனால தான் சஹாபாக்கள் நடுவில் இன்டர்ஃபேரும் பண்ணல. ஷரியத்தை வயலேட் பண்ணியிருந்தாங்கன்னா அது வேற விஷயமா நடுவில் இன்டர்ஃபேர் பண்ணியிருப்பாங்க, அது பண்ணவும் இல்லை. அப்போ இதை வந்து புரிஞ்சுக்கணும். உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துக்கு வருவோம். அப்போ உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக பிரிக்கணும். முதல் ஆறு வருடங்கள் தனி, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக தான் நடந்தது. கடைசி ஆறு வருடங்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த மலைத்துளி போன்ற அந்த ஃபித்னாக்கள். அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் நாலு வருஷம் கொஞ்சம் ஸ்லோ, கடைசி ரெண்டு வருஷம் ரொம்ப ஸ்பீடு, கடைசி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஓவர் உச்சக்கட்டத்துக்கு அது போச்சு. இப்படி படிப்படியாக ரெண்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துலலாம் பிரச்சனையே கிடையாது. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி எப்படி தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஜெயிச்சு வச்சிருந்தாங்களே பகுதிகள், நிறைய பகுதிகள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. பாலஸ்தீன் இதெல்லாமே அவங்க கையில் எடுத்திருந்தாங்க. அந்த பகுதியில் எல்லாமே அந்த வல்லரசுகள் இருக்குல்ல, மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணுற return return fire back fire அடிப்பாங்க இல்லையா, அவங்க மறுபடியும் கிளர்ச்சியை தூண்டி விடுறாங்க, கிளர்ச்சி பண்றாங்க, மறுபடியும் தாக்குதல் கொடுக்குறாங்க. அப்போ இதற்காகவே அந்த ஆறு வருடங்கள் யாருக்கு செலவாச்சு, உஸ்மான் ரலியல்லாஹு ஆச்சு. அந்த இழந்த அந்த அவங்க இழந்த அந்த பகுதிகள், பாரசீகமும் ரோமாபுரியும் இழந்த அந்த பகுதிகளை அவங்க மீட்க பார்த்தாங்க. அப்போ அதற்குண்டான அந்த போராட்டத்திலே எது கழிஞ்சது, ஆறு வருடங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய வாழ்க்கையில கழிஞ்சது. அபூபக்கர் ரலியல்லாஹு காலத்தில் எப்படி அரபு அரபுகள் மதம் மாறினாங்க, அரபுகள் எப்படி மதம் மாறி அது ஒரு பெரிய அதுவே ஒரு பெரிய சோதனையாக இருந்துச்சோ அது மாதிரி இது இவர் பண்ணார். அதே மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைசர் வந்து வீழ்த்தப்படுறார். யார்? ரோமாபுரியோட ஹெட் கிஸ்ரா வந்து உமர் ரலியல்லாஹு காலத்தில் வீழ்த்தப்படுறாரு. கைசர் வந்து யார் வீழ்த்துறாங்க? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்தில் வீழ்த்தப்படுறாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாக்குறுதி இங்கே முழுமை பெறுது. இந்த கைசர் போனால் இன்னொரு கைசர் வரமாட்டார் அப்படின்ட்டு. அப்போ இந்த போர்களின் போது எல்லாமே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த திறமை, அந்த வீரம், புத்திசாலித்தனம் எல்லாமே எப்படி இருந்ததுன்னா முஸ்லிம்கள் ஆச்சரியப்படும் விதத்தில் இருந்தது. இவருக்குள்ள இவ்வளவு ஆற்றலா அப்படின்ட்டு. ஏன்னா நான் உஸ்மான் ரலியல்லாஹு வெக்கப்படுறவர் அப்படின்னு எதுக்கு எடுத்தாலும் வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆள் கிடையாது. அவருடைய தூய்மையை சொல்றது தான் அது வெக்கம்ங்கிறதே தவிர, வீரம் அப்படிங்கும்போது உஸ்மான் ரலியல்லாஹுடைய வீரம் வந்து மிக சிறந்தது. அப்போ இதுல வந்து இவரால் நியமிக்கப்பட்ட அந்த இவருடைய உறவினர்கள் இருக்காங்க பாருங்க, முஆவியா ரலியல்லாஹு இருக்கட்டும், மற்ற எல்லாருமே இருக்கட்டும், மிக சிறந்த படைத்தளபதிகளாக மிக சிறந்த போர் வீரர்களாக அவங்க ஜெயிக்கிறாங்க. நல்ல டாமினன்ட் பொசிஷன்ல அவங்க ஜெயிக்கிறாங்க, சும்மாலாம் கிடையாது. தகுதி இல்லாத ஆட்கள் அப்படின்னா கேரக்டர்லையும் இதுலையும் வந்து சிலர் தான் விமர்சனத்துக்கான, எல்லாரும் கிடையாது. ஆனாலும் நிறைய பேர் எப்படி இருந்தாங்க, அந்த குவாலிஃபிகேஷன் இருந்தது பாருங்க, போர் திறமை, இந்த வழி நடத்தக்கூடிய ஆற்றல், இந்த புத்திசாலித்தனம். ஏன்னா அந்த உமையாக்கள் சாதாரண ஆட்கள் கிடையாது. அபு சுஃபியான் அந்த பக்கம் யார் லீட் பண்றா? ரசூலுல்லாஹ்வுக்கு டஃப் ஃபைட் கொடுத்தது யாரு? அபு சுஃபியான். அப்போ அபு சுஃபியான் இருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த அளவுக்கு அவங்க டேலண்டான ஆட்கள், அவங்க சாதாரண ஆட்கள்லாம் கிடையாது. அப்போ உமையாக்கள் வந்து லேசுப்பட்ட ஆட்கள்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் பின்னாடி அந்த அளவுக்கு அவங்க ஆட்சியும் பண்றாங்க. இப்போ அந்த ஆட்சி அதிகாரம் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அந்த அளவுக்கு லேசுப்பட்டவங்க கிடையாது. அது மிகப்பெரிய லெவலில் இந்த வேலைகள் எல்லாமே செய்கிறாங்க. அப்போ அடுத்த ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன நடக்குது உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே பார்த்தீங்க அப்படின்னா, quran ஐ வந்து ஒரே வடிவத்தில் தொகுக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் மதீனாவுக்கு வர்றாங்க. வந்துட்டு சொல்கிறாங்க, உஸ்மான் அவர்களே, ஆர்மீனியா மற்றும் அசர்பைஜான் ஆகிய நாடுகளில் நான் வந்து போருக்கு போனேன். அங்கே வந்து ஈராக்காரங்களும் ஷாம்வாசிகளும் மோதிக்கிறாங்க. ஈராக் வாசிகளும் ஷாம்வாசிகளும் எப்போவுமே பஞ்சாயத்து இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் தான் ஆகுது பாருங்க. அலிலான காலத்துலையும் கூஃபாவா ஷாம்வாசிகளாங்கிறது தான் பிரச்சனை. அப்போ இங்கே என்ன ஆயிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. மோதிக்கிட்டோம்னா என்ன சொல்கிறாங்க, என்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, quran ஓதக்கூடிய முறையில் பிரச்சனை வருது. ஷாம்வாசிகள் ஒரு மாதிரி ஓதுறாங்க, கூஃபாவாசிகள் ஒரு மாதிரி ஓதுறாங்க. இப்போ இந்த கருத்து வேறுபாடை பார்த்துட்டு எனக்கு பக்குன்னு ஆயிருச்சு, நீங்கள் என்ன பண்ணுங்க, இது வந்து யூதர்களுடைய அந்த கிறிஸ்தவர்களுடைய அந்த எண்டு வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும் இந்த ஓதுதலில் பிரச்சனை இருந்ததுன்னா, அதனால இந்த கருத்து வேறுபாடை முடிச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு quran ஐ வந்து ஒரே மாதிரி ஆக்கிருங்க, ஒரே ஓதுதல் முறையில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா சொல்கிறாங்க. சொன்ன உடனே உஸ்மான் அலி என்ன சொல்கிறாங்க, ஹப்சார் அலி அவங்களை கூப்பிட்டு இந்த quran ஐ கொண்டு வாங்க, பிரதி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்து அதை பல பிரதிகள் எடுக்கிறாங்க, ஒரே வடிவத்தில் எடுக்கிறாங்க. அந்த வடிவம் எப்படிப்பட்டது அப்படின்னா, சயீத் பின் சாபித் ரலில்லாஹு அவர்களையும் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலில்லாஹு அவர்களையும் சயீத் இப்னு ஆஸ் ரலில்லாஹு அவர்களையும் அப்துல் ரஹ்மான் இப்னு ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் அவர்களையும் கூப்பிட்டு பிரதி எடுங்க, பல காப்பி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குறைஷி குருவில குறைஷிகளுடைய ஓதுதல் முறைப்படி ஆக்கிருங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி, quran உம் வந்து குறைஷி வடிவத்தில் தான், குறைஷிகளுடைய அந்த சொல் வழக்கில் தான் இறங்கிச்சு, அதை ஆக்குங்கன்னு. இதோடைய பெனிஃபிட் ரொம்ப பெருசு, சாதாரணம் கிடையாது இது. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, சொல்லிட்டு பண்றாங்க. இது கடைசியா என்ன ஆகுது, ஒரே பிரிண்டிங்ல ஒரே ஓதுதல் முறையில் quran வந்து வடிவமைக்கப்படுது. மற்ற quran எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க, எரிச்சிடுறாங்க. ஏன்னா காப்பி தப்பி தவறி இருந்துச்சுன்னா பின்னாடி ஒரு நூறு வருஷம் கழிச்சு ஐம்பது வருஷம் கழிச்சு என்ன ஆயிரும், இதுதான் ஒரிஜினல் quran, இதுதான் ஒரிஜினல் quran ஃபித்னா வந்துடும். இப்போ இந்த ஓதுதல் முறைன்னு ஒன்று, சரி மா மாலிக் யௌமித்தீன் இருந்தாங்கன்னா மாலிக் யௌமித்தீன் நினைச்சிடாதீங்க. அலம் தர ஒரு வார்த்தைக்கு எவ்வளோ பெரிய அக்கப்போர் இருக்குது தெரியுமில்ல, தெரியுதா இல்லையா? quran எவ்வளோ அக்கப்போர் இருக்குது. அதே மாதிரி இந்த வாவுங்கிற ஒரு வார்த்தையை வச்சு ஹாரூத் மாரூத்தில் எவ்வளோ ஃபித்னா இருக்குது. வமா உன்சில அலல் மலக்கைனி அப்படிங்கும்போது இந்த இடத்துல வா வருது, வாவு வந்துச்சுன்னா அது மலக்குகளை குறிக்காது, சைத்தானை குறிக்கும். ஒரு வாவுக்கே எப்படின்னா quran ல பக்கத்துக்கு பக்கம் இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு மதமாக islam ஏ இருக்காது, வேற மார்க்கமாக டிக்ளேர் பண்ணிட்டு போயிடுவான். கேட்டா என்னம்மா என்கிட்ட இருக்கிற quran இதுதான் ஒரிஜினலுமா. மிகப்பெரிய ஃபித்னா இதை கொண்டு போய் விட்டுருக்கு. ஏதோ ஓதுதல்னா சவுண்டில் பிரச்சனை நினைச்சிடக்கூடாது, இது மீனிங்ல பிரச்சனை கொண்டு வந்துடும். மீனிங்ல கொண்டா ஏன்னா எல்லாம் இருக்குல்ல, இந்த குறில் போட்டால் ஒன்று, நெறில் போட்டால் ஒன்று, அதெல்லாமே பிரச்சனை இருக்கு. அப்போ இதை ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை உஸ்மான் அலி அவங்களுடைய இந்த சமுதாயத்தின் மீது மிகப்பெரிய ஒரு உபகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இவங்க செய்கிறாங்க. அடுத்த ஒரு வேலையை தான் அலி அலியானும் செய்கிறாங்க. என்ன, ஜேர் சபர் அவங்க இன்னும் அக்யூரசி கொண்டு வராங்க. ஜேர் சபர் அவங்க கொண்டு வந்து இன்னும் வந்து பியூரிட்டி அவங்க கொண்டு வராங்க. அப்போ இதை பொறுத்த வரைக்கும் உஸ்மான் அலி அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகள். இப்படிப்பட்ட ஒரு காலம் யாருது, உஸ்மான் அலி அவங்களுடைய காலம் இப்படி கழியுது. இப்போ இவங்களுடைய அந்த பிரச்சனைகள்ல வருவோம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்னர்கள் மீதான பாலிசி இவங்க மாத்துறாங்க. கவர்னர்கள் மீதான பாலிசி வந்து இவங்க மாத்துறாங்க. இப்போ இந்த நல்ல காரியம்லாம் நடக்குது, quran இப்படியெல்லாம் பண்ணியாச்சு, நிறைய பகுதிகள் வந்து ஆட்சி பண்ணியாச்சு, செல்வம் ஏராளமாக குவியுது.
ஆட்சி அதான் சொல்றேன், உஸ்மான் உமர் லியானு காலத்துல தான் ஃபர்ஸ்ட் வெற்றி வருது. இஸ்ரால இருந்து கொண்டாந்து வந்து ஒரு விரிப்பு போட்டு தங்கம் கொண்டாந்து போடுறாங்க. போட்டவொடனே உமர் லியானு தலையில கை வச்சுக்கிறாங்க, முடிஞ்சோம், சோ சோதனை நமக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு. வந்தவொடனே சந்தோஷப்படல அவங்க, இது காலி, இனிமே நமக்கு பிரச்சனை ஸ்டார்ட். ஏன்னா ALLAH வந்து அதையே நம்மள கேட்பான், இதுக்கு முன்னாடி அவங்க ஆட்டம் போட்டாங்க, நம்மளை கேட்பாங்க. அவரு வஃபாத் ஆயிட்டாரு, யாரு? உமர் லியானு. அதுக்கப்புறம் வருஷா வருஷம் அந்த பொருள் வரும், புரியுதா இல்லையா? வருஷா வருஷம் அந்த விரிப்புகள்ல தங்கமும் வெள்ளியும் கொண்டாந்து கொட்டப்படும். ஏன்னா அங்கெல்லாம் விளைச்சல் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பகுதிகள். ஷாம்லாம் வந்து அது ALLAH வந்து அதான் சொல்றான்ல, பாக்கியம் நிறைந்த பூமின்னு ALLAH சொல்றான். அப்போ எந்த அளவுக்கு அருள் வளம் இருக்கு. இன்னைக்கு இஸ்ரேல் போய் அவன் போய் யூதன் போய் வலுக்கட்டாயமா அங்கே போய் உட்காரான் அப்படின்னா, மிடில் ஈஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு சொர்க்க பூமி வேற எதுவுமே கிடையாது. அப்போ அது எல்லாமே கண்ட்ரோலில் வரும்போது பயங்கரமான ஒரு செல்வம் வந்து குவியுது. அப்போ அந்த செல்வம் குவியும் போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கவர்னர்களுடைய அந்த பாலிசியும் வந்து இவங்க மாற்றி வச்சிருக்காங்க இல்லையா? அப்போ அதில் வந்து என்ன ஆகுது, அதுல இருந்து அந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இந்த பிரச்சனையை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அரபு தீபகற்பத்துடைய ஸ்டேட்டஸ் புரிஞ்சுங்கன்னா, நம்ம இந்தியாவையோ தமிழ் தமிழ்நாட்டையோ இல்லை இலங்கையோ கம்பேர் பண்ணீங்கன்னா புரியவே புரியாது. அங்கே எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரபு தீபகற்பம்ங்கிறது பல குலங்களை கொண்ட ஒரு கூட்டமைப்பு, பல குட்டி குட்டி குலங்களை கொண்ட ஒரு கூட்டமைப்பு. இப்போ இந்த உமர் சீரிஸ் பார்க்குறவங்களுக்கு ஓரளவு குளம் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கும். ஒவ்வொரு ஒரு குளத்துக்கு ஒரு லீடர் இருக்கான், அந்த லீடர் எல்லாருமே சேர்ந்து தான் தாருணத்வால உட்காருவாங்க. அந்த லீடர்களுக்கு ஒரு லீடர், அந்த லீடர்களுக்கு ஒரு லீடர் யாரு? அபூ ஜஹில். அப்போ அந்த லீடருடைய பேச்சை கேட்டு நடக்கணும் இப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருந்தது. அப்போ அந்த அதிகார தலைமை, அந்த பல குலங்கள் இருந்தது. எங்க? மக்காவில் பல குலம், மக்காவை சுற்றி நஜிதுல பல குலம், மதீனாவில் பல குலம், தாயிஃப்ல பல குலம். இந்த எல்லா குலங்களும் சேர்ந்து ஒரு விஷயத்தை ஒத்துக்குச்சு. என்ன அப்படின்னா, இந்த அரபு தீபகற்பத்தில் லீடர்ஷிப் அப்படின்னு எடுத்தா அது யாருக்கு? குறைஷிகளுக்கு தான். அது எந்த குலம் வந்து லீடர்ஷிப்ல இருக்கணும்? குறைஷி குலம் அப்படின்னு. அப்ப அந்த குறைஷி குலத்து குலத்துக்குள்ள குடும்பங்கள் இருந்துச்சு. அந்த இதெல்லாம் என்னது ஆக்சுவலா? பனு உமையாங்கிறது என்ன? ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலி ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. பனு ஹாஷிம்ங்கிறது என்ன? ஒரு ஃபேமிலி. இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒட்டுமொத்தமா என்ன ஜாதி? ஜாதின்னு எடுத்தீங்கன்னா குறைஷி, அதுக்குள்ள எடுத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி. அப்ப அந்த ஃபேமிலி எடுத்தீங்கன்னா பனு உமையா ஒரு ஃபேமிலி, பனு ஹாஷிம் ஒரு ஃபேமிலி, பனு அதி ஒரு ஃபேமிலி, இவங்க இருந்தாங்க. இதுல யாருக்கு லீடர்ஷிப்புங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் லீடர்ஷிப்பா வரலாம். ஒரு கட்டத்தில் எவ்வளோ சொல்லுவாங்கல்ல, அப்துல் முத்தலிபை இவங்க லீடரா தேர்ந்தெடுத்திருந்தாங்க. யார? பனு ஹாஷிம்களை லீடரா இவங்க தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி லீடர்ஷிப் யாருக்கு வேணாலும் குறைஷிகள்ல வரலாம். அப்ப அபூஜஹிலுக்கு கூட என்ன பிரச்சனை இருந்துச்சு? மக்சூமி குலத்திலிருந்து லீடர் வரல, இறை தூதர் மக்சூமி குலத்திலிருந்து வரல, இவங்க மேல போயிட்டாங்க. யாரு? அதை பேசுவாங்கல்ல, உமர் கூட பார்த்து சொல்லுவான், நாங்க சாப்பாடு கொடுத்தா அவங்களுக்கு கொடுப்போம், போட்டி சரியா இருந்துச்சு, இப்போ அவங்கள ஒரு இறை தூதர் நாங்க எப்படி டேலி பண்ணுவோங்கிறோம். இப்போ திடீர்னு அவங்கள ஒரு இறை தூதர்ன்ட்டாங்க, எல்லாரும் அவங்களுக்கு கட்டுப்படுறாங்க. இப்போ என்ன மாதிரி ஆயிரும்? அவன் பயந்தது கூட என்ன அப்படின்னா, வர்ற ஆட்சி யாருடைய ஆட்சின்னு அவன் பயந்தான். பிரச்சாரம் யா என்ன சொல்லி அவன் போய் பிரச்சாரம் பண்ணான்? இது பனு ஹாஷிம்களுடைய ஆட்சின்னா. எது எடுபட்டுச்சு மக்காவாசிகள் மத்தியில? பனு ஹாஷிம்கள் மேலே போயிடுவாங்க, நம்மளை அடக்கி ஆள்வாங்க, அப்புறம் பனு ஹாஷிம் தான் எல்லா பதவியிலும் இருப்பான், அவன் தான் அனுபவிப்பான் அப்படின்னு உடனே ரசூலாவே எதிர்த்தாங்க. எதற்காக எதிர்த்தாங்க? இந்த குலப்பற்றின் காரணமாக தான் எதிர்த்தாங்க. இந்த குலம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க அவங்க பயந்தது என்னன்னா, ஒரு குலம் மேலே போயிடக்கூடாது, எல்லாரையும் சமமாக தாருணத்தோட உட்கார வச்சிடணும். இப்படி இருக்கிறதுக்கு பதிலாக இப்போ என்ன ஆயிருச்சு, பனு ஹாஷிம் மேலே போயிரும் அப்படின்னு சொல்லி அவங்க இருந்தாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை எப்படி பேலன்ஸ் பண்ணியிருந்தாங்க? எல்லா குலத்திலையும் ஒரு கல்யாணத்தை பண்ணி பேலன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பல மனைவிகளை வந்து அவங்க ஏற்படுத்தினது எதுக்கு? எல்லா குலத்திலையும் ஒரு கல்யாணம் பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தாங்க. என்ன, அலி ரலியல்லாஹு அவர்களை தவிர வேற யாருக்குமே பதவி கொடுக்கல.
பொசிஷன் வந்ததுக்கு அப்புறம் எது மதீனாவில் போய் சார்ஜ் எடுத்ததுக்கு அப்புறம் லீடர்ஷிப் கையில் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க? அலி ரலியல்லாஹு அவர்களை தவிர யாருக்குமே என்ன பண்ணல, அந்த பதவிகளை வந்து கொடுக்கல. கொடுத்திருந்தா அப்பவே ரசூல்லா மேல விமர்சனம் வந்திருக்கும். இந்த விஷயத்துல யார் ஜாக்கிரதையா இருந்தாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் ஜாக்கிரதையா இருந்தாங்க, உமர் ரலியல்லாஹு அவர்களும் ஜாக்கிரதையா இருந்தாங்க. இப்போ இதை பார்த்து என்ன ஆயிருச்சு அப்படின்னா, அந்த பொய் பிரச்சாரம் இருந்தது பாருங்க, அந்த பதிமூணு வருஷம் பொய் பிரச்சாரம் மக்காவில், இது பனு ஹாஷிம்களுடைய ஆட்சியா போயிரும் இவங்கெல்லாம் பேசி தானே எதிர்க்க வச்சிருந்தாங்க. மக்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு, இது பனு ஹாஷிம்களுடைய ஆட்சி கிடையாதுப்பா, பனு ஹாஷிம் லீடரா இருக்காரு, தலைவர் அசிஸ்டன்ட் பாரு பனு அதியை சேர்ந்த அபூபக்கர் ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்காரு, தலைமை உள்துறை அமைச்சராக இவர் இருக்காரு, பனு தைமை சேர்ந்த இவர் பாருங்க யாரு உமர் லியானு அவர் ஒரு பொசிஷன்ல இருக்காரு, பனு உமையா சேர்ந்த உஸ்மான் பாரு பக்கத்திலே வச்சிருக்காரு. எல்லா குலமும் சமமா தான் நடத்துறாங்க. இந்த பிரச்சனையினால என்ன ஆயிருந்ததுன்னா, அந்த நாட்டுப்புற அரபுகள் இருந்தாங்க பாருங்க, அவங்க ஹாப்பியா இருந்தாங்க. இவங்க எல்லாமே இதை கட்டுப்பட்டு இருந்தாங்க. அப்போ இந்த உஸ்மான் அலி உமர் லியாவுடைய அந்த பன்னெண்டு வருஷமா இருக்கட்டும், பத்து வருஷமா இருக்கட்டும், அபூபக்கருடைய அந்த ரெண்டு வருஷமா இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பத்து வருஷமா இருக்கட்டும், இந்த இருபத்தி ரெண்டு வருஷம் ஆட்சியும் எப்படி இருந்துச்சு? எந்த ஒரு இந்த குல பிரச்சனை தலை தூக்கவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. உமர் லியானு அவங்களுக்கு மட்டும்தான் அது அலாரம் அடிக்குது. அதான் கேட்கறாங்கல்ல, பின்னாடி யார் அடுத்த ஆட்சி தலைவர்னு முன்னறிவிப்புகளை வச்சு பார்க்கும்போது உஸ்மான் ரலியானு போது கூப்பிட்டு ஜென்ரல் அட்வைஸ் பண்றாங்க. உஸ்மான் ரலியானு குறிப்பிட்டு அட்வைஸ் பண்ணாம அலி ரலியானையும் கூப்பிடுறாங்க, உஸ்மான் ரலியானவங்களையும் கூப்பிடுறாங்க, சாதுவின் அபிவகாசையும் கூப்பிட்டு என்ன சொல்றாங்க, எனக்கு அப்புறம் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டால், எனக்கு அப்புறம் உங்களை யாராவது தேர்வு செய்யப்பட்டால் உங்கள் குலங்களை மக்களின் கழுத்துக்களின் மீது சாட்டி விடாதீர்கள்ங்கிறாங்க. மக்களுடைய கழுத்துக்களில் ஏறி உங்க குலங்களை கொண்டாந்து திணிச்சு விட்டுறாதீங்க. ஜென்ரலா சொல்றேன், ஏன்னா கோவம் வரும்ல, பர்டிகுலர் ஒரு சத்தம் என்ன பார்த்து மட்டும் ஏன் சொல்றேன். அப்ப அதனால என்ன பண்றாரு, பெரிய ஆட்கள் எல்லாரும் அந்த மூணு பேரையும் கூப்பிட்டு சொல்றாங்க. அப்போ இந்த விஷயம் தான், இதுதான் என்னது கதவு, கதவுன்னா உமர் ரலியல்லாஹு எந்த கதவு மூடி வச்சிருந்தாங்க, இதுதான் அந்த கதவு. இப்ப இந்த தேன்கூடு, இது வந்து அரபுகள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் இந்த குல விவகாரம் எப்படிப்பட்டது, தேன்கூடு மாதிரி. இந்த தேன்கூட்டில் யார் கை வைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு வச்சாங்க. உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஒரு என்ன சொல்றது, அவருடைய அந்த ஒரு பலவீனம் இருந்தது, அது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. உறவினர்கள் விஷயத்துல மிகவும் ஒரு மென்மையாக நடக்கக்கூடியவர், உறவிகள் விஷயத்துல ரொம்ப ஒரு பரிவு காட்டக்கூடியவர். அப்ப அதுல என்ன பண்றாங்க, இந்த பாலிசி வந்து சேஞ்ச் பண்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்த அந்த பாலிசி, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்துல இருந்த பாலிசி, உஸ்மா உமர் ரலியல்லாஹு காலத்துல இருந்த பாலிசி இப்போ என்ன ஆயிடுச்சு, சேஞ்ச் ஆகுது. சேஞ்ச் ஆகிட்டு என்ன ஆகுது? பைத்துல் மால் நிர்வாகம் யார்கிட்ட இருக்கு, உமையாக்கள்கிட்ட, பனு தங்களுடைய அந்த குலத்தை சார்ந்த அந்த மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. கவர்னர் பதவிகள் யாருக்கு கொடுக்கப்படுது, இவங்களுக்கு கொடுக்குறாங்க. ராணுவ தலைமை யார்கிட்ட கொடுக்கப்படுது, உமையாக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப இவர்கள் என்ன ஆயிடுச்சு, மெஜாரிட்டி உமையா இல்லாதவர்களும் இருந்தாங்க. ஆனா மெஜாரிட்டி யார் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பனு உமையாக்கள். இன்னும் இன்னும் சொல்ல போனா இந்த மாநிலங்கள்லேயே பெரிய மாநிலம், வலுவான மாநிலம் இருக்கும்ல, கோவாவும் ஒரு மாநிலம் தான், மத்திய பிரதேசம் ஒரு மாநிலம் தான், ஆனால் ரெண்டு வித்தியாசம் இருக்குல்ல. அந்த மாதிரி பெரிய மாநிலங்கள், பெரிய என்ன சொல்றது சக்தி டிசைடிங் ஃபேக்டரா இருந்த அவங்க எல்லாமே எங்க இருந்தாங்க பாத்தீங்கன்னா பனு உமையாக்களா இருந்தாங்க. இவங்க எல்லாருக்குமே திறமை இருந்துச்சு. ஆனா islam த்துல பொறுத்த வரைக்கும் திறமை ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னா உமர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, காலித் பின் வலீதை இக்கட்டான சூழ்நிலையில நீக்கி காட்டுறாங்க.
இது வந்து ஏன்னா நாளைக்கு வந்து காலித் பின் வலீது அவங்க வந்து நான் அவங்கள வச்சு என்னால தான் எல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி எல்லாரும் பேசக்கூடாது. ரோமாபுரி கிஸ்ராவும் வீழ்ந்தது, நாங்கள் அடிச்சு கொடுக்காம இருந்தால் வீழ்ந்திருக்குமா? வீழ்ந்தது யார் வீழ்த்தினா? நாங்கள் தானே வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க குலத்தை சார்ந்தவங்க யாரும் பேசிடக்கூடாது. இல்லை, இவங்க பேச மாட்டாங்க. யார் காலித் ரலியல்லாஹு அவங்க பேச மாட்டாங்க, பின்னாடி இருந்தவங்க யாரும் பேசிடக்கூடாது. அதனால காட்டுறாங்க, இது ALLAH வுடைய நுஸ்ரத்தை கொண்டு இந்த மிஷன் இயங்குது, இது எந்த ஒரு மனிதனுடைய ஆற்றலை கொண்டு இது இயங்கல அப்படின்னு சொல்லி யார் காட்டுறாங்க? உமர் ரலியல்லாஹு அப்பவே ப்ரூவ் பண்றாங்க. முக்கியம், அதுவும் போர் ஸ்டார்ட் ஆகும்போது வாபஸ் வாங்குறாங்க. யார? காலித் பின் வலீத் நீங்க வந்துருங்கிறாங்க. அவரை நம்பி தான் எல்லாருமே போயிருக்காங்க, வந்துருங்கிறாங்க, வந்துருங்க, சண்டை மட்டும் பாருங்க. ஏன்னா என்ன சொல்றாங்க, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிங்கிறாங்க. எது? ரோமாபுரியும் கிஸ்ராவும் வீழ்றது காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களுக்கும் உமருக்கும் கொடுத்த வாக்குறுதி கிடையாது, ALLAH தன்னுடைய தூதருக்கு கொடுத்த வாக்குறுதி, அது நிறைவேறுங்கிறாங்க. அதே தான் இப்போ இப்போ அந்த முழு உலகமும் தீன் பரவுங்கிறது யாருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி? இந்திய முஸ்லீம்களுக்கோ அரபு உலக முஸ்லீம்களுக்கோ கொடுக்கப்பட்ட வாக்குறுதி கிடையாது. இது ரசூலுல்லாஹ்வுக்கு ALLAH கொடுத்த வாக்குறுதி, அது நிறைவேறும் மறுபடியும். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டமைப்பு இதை வந்து உஸ்மான் ரலியல்லாஹு மாற்ற உடனே இந்த கட்டமைப்பு வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகுது. அது வரைக்கும் இருந்த அந்த ஒரு ஒற்றுமை இருந்துச்சு இல்லையா, எல்லாரும் அந்த டெடிகேஷனா அந்த போருக்கு போறது, இது நம்முடைய ஆட்சி நம்முடைய தலைமை அப்படின்னு இருந்தவங்க விலகி இப்போ என்ன பார்த்துட்டாங்க, இது பனு உமையாக்களுடைய ஆட்சி, இது அவங்களுடைய லீடர்ஷிப்பு, அவங்க பிரச்சனைனா அவங்க போட்டோம், நாம ஏன் போய் முன்னாடி நிற்கணும், லாபம் வந்து அவங்களுக்கு தானே வருது, அப்போ நஷ்டம் வந்து அவங்களே வரட்டும், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில போறேன். இப்படி சூழ்நிலை மாறுவதை வந்து யார் ரியலைஸ் பண்ணல அப்படின்னா உஸ்மான் ரலியல்லாஹு ரியலைஸ் பண்ணல. ஏன்னா இதை சொன்னல, அவ்வளவு தூய்மை அவர், அவருக்கு எந்த ஒரு தீய எண்ணம் இருந்தா தானே அவர் இப்படிலாம் யோசிப்பாங்களா, என் விஷயத்துல யோசிப்பாங்களா, இதுதான் அவர் கடைசியா கூட கேட்பாரு, என்னங்க என்னை பத்தி போய் யாராவது தப்பா நினைப்பாங்களா, எனக்கு எவ்வளோ எத்தனை எத்தனை வருஷமா என்னை மதிச்சிட்டு இருக்காங்க, ஒரே நாள்ல என்னை தூக்கி போட்டுருவாங்களா, இப்படி நினைச்சாங்க அவங்க. இந்த மரண தருவாயில கூட அதான் கேட்பாங்க, அது பின்னாடி அந்த ஹதீஸ்கள்லாம் வாங்கும்போது தெரியும். அப்போ இதை வந்து கூட இருந்த சஹாபாக்கள் இருந்தாங்களா, அலி ரலியல்லாஹு இந்த மாதிரியான சஹாபாக்கள், அவங்க ரியலைஸ் பண்ண வச்சாங்க, இல்ல இது பெரிய பிரச்சனையா மாறும், உங்களுக்கு தெரியாது, தயவு செஞ்சு வாங்கன்னா. ஆனா இவங்க என்ன பண்ணல, அதை வந்து சரியா வந்து கேர் பண்ணல, அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டே விட்டுட்டாங்க. அப்போ இந்த பிரச்சனையுடைய தாக்கம் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த குலம் அந்த அரபுகளுடைய அந்த பழக்க வழக்கம் சார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே சில அனுபவங்கள் இருக்கு. சஹாபாக்களை விட்டுருங்க, ரசூலுல்லாவுக்கே சில கசப்பான அனுபவங்கள் இருக்கு. அதை பார்க்கும்போது நமக்கு புரிஞ்சிடும். ஏன்னா அரபுகள் அவங்களுக்குன்னு ஒரு நேச்சர் இருக்கு, அந்த நேச்சர் ALLAH தெரிஞ்சு ALLAH வந்து மாத்தல, ALLAH வந்து சில விஷயங்களை வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்தான், சில விஷயங்களை அப்படியே ALLAH அதை விட்டுட்டான். இப்போ அந்த சில உதாரணங்கள் நம்ம பார்த்தோம்னா அது வந்து கிளியர் கட்டாக புரிஞ்சு.